முதல்ல அமைதி வழியில போராடுறாங்க. முத முதல்ல வன்முறை யார் கையில் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் தான் வந்து வன்முறை வந்து கையில் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ரீ- நம்ம அந்த ஸ்ரீலங்கனோட கவர்மெண்ட்டுக்கும் நம்ம தமிழ் பீப்புளுக்கு இடையில மிகப்பெரிய சண்டை நடக்கு. ஸோ கேப்டன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் தலைமையில வந்து நம்ம ஸ்ரீலங்கன் த தமிழ் பீப்புள் இருக்காங்க. ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேத்துக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்குது. இந்த சண்டையில பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் இறந்து போறாங்க. ஆஹ் இந்த சைடும் நம்ம தமிழ் பீப்புள் சைடும் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சைடும் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ் இறந்து போறாங்க. இது வந்து உலகமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போரா வெடிக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உ- இது உண்மையை சொன்ன ஒரு நியாயமான கோரிக்கை தான். அந்த நியாயமான கோரிக்கை அந்த அரசாங்கம் நிறைவேற்றாம சூழ்ச்சியால பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மக்களை, அந்த ஸ்ரீலங்கா தமிழ் மக்கள் வந்து சூழ்ச்சியால வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்துக்கும் அதிகமான ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா வெ- வெவ்வேறு நாடுகளுக்கு, ஒரு பதிமூணு நாடுகளுக்கு அகதியா போயிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு அநியாயமான ஒரு விஷயம் தான். ஸ்ரீலங்கா.